அண்மை செய்தி. சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த சூழலில் அவர்கள் குண்டுகட்டாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டங்களில் ஈடுபட்டு வரக்கூடிய சூழலில் சம வேலைக்கு சம ஊதியம் என்பதை வலியுறுத்தி அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய சூழலில் தொடர்ந்து போலீசார் அவர்களை கைது செய்து வருகிறார்கள். இந்த நிலையில் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்ற இடைநிலை ஆசிரியர்கள் குண்டுகட்டாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் நௌஷாத் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நௌஷாத், தொடர்ந்து இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதும் கைது நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதற்கு முடிவு என்னவாக இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கலாம்?
ஆ, வணக்கம் தனலட்சுமி. தொடர்ந்து இடைநிலை ஆசிரியருடைய போராட்டம் என்பது தீவிரமடைந்திருக்கிறது. கடந்த மூன்று நாட்களாக பல்வேறு வடிவங்களில் அவங்க போராட்டத்தை ஈடுபட்டு வராங்க. கடந்த ஆட்சி காலத்துல இதே போல முழு நீள உண்ணாவிரதம் இருக்கும்பொழுது அப்போது எதிர்கட்சியார் தலைவராக இருந்த தமிழக முதல்வர்கள் வாக்குறுதி கொடுத்தார். நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனேயே உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று தெரிவித்திருந்தார். ஆனால் ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டு முடிவு நிலையில் இதுவரைக்கும் எங்களுடைய கோரிக்கை செயல்படுத்தவில்லை என்பதே மிக முக்கிய கோரிக்கையாக இருக்கிறது. அவ்வப்போது கல்வி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அழைத்து ஆலோசனை பெற்று ஈடுபட்டாலும் கூட அதை தீர்வு எட்டப்படவில்லை. அது கேட்டால் போதுதான் இப்போது குறிப்பாக இன்னும் கடந்த இன்னும் ஓரிரு மாதங்களில் தேர்தல் வர இருக்கும் நிலையில் இப்போது அவர் குரல் கொடுக்கவில்லை என்றால் அது நிறைவேறுமா இல்லாத ஒரு கேள்வி இருக்குது. அந்த அடிப்படையில் இந்த சம வேலைக்கு சம ஊதியம் என்ற அடிப்படையில் இந்த கடந்த மூன்று நாட்களாக பல்வேறு வடிவங்களில் அவங்க போராட்டம் ஈடுபடுறாங்க. நேற்று கூட டிபி அலுவலகம் போராட்டத்தில் ஈடுபடும் போது குண்டுக்கட்டாக கை கைது செய்து பார்க்க முடிந்தது. இதில் டிபி அலுவலகம் முன்பாக இன்று காலையில் காவல்துறைகள் குவிக்கப்பட்டிருந்தாலும் கூட மாறாக அவங்க ஆட்சி அலுவலகம் முன்பாக போராட்டம் ஈடுபட்டார்கள். போராட்டம் ஈடுபடும் போது காவலர்கள் கலந்து செல்லுமாறு அறிவித்தும் கூட அவங்க கலந்து செய்யவில்லை. அதனால் அவர்கள் குண்டுக்கட்டாக தன்னை இழுத்து வாகனத்தில் ஏற்றும் காட்சியை நம்மளால் பார்க்க முடிகிறது. ஏன்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு என்பதால் பரபரப்பான சூழல் ஏற்படுகிறது. அந்த பகுதி முழுமையாக வாகன நெரிசல் ஏற்பட்டு பரபரப்பாக இருக்கக்கூடிய காட்சியை நம்மளால் பார்க்க முடியும். தொடர்ந்து இருக்கக்கூடிய மக்களை அப்புறப்படுத்தும் பணியை காவல்துறை ஈடுபட்டு வருகிறார்கள். இதற்கு முழு தீர்வு குறிப்பாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் நேராக அவர் அழைத்து அவர்களுக்கான வாக்குறுதியை அளித்தால் மட்டுமே இதற்கான தீர்வு எட்டும் எதிர்பார்க்கப்படுகிறது. என்றால் சம வேலைக்கு சம ஊதியம் பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு ஏற்ற ஊதியம் கொடுக்கும் பட்சத்தில் நிர்வாக ரீதியிலும் மற்றும் நிதி சுமை ஏற்படுமா என்ற அச்சம் இருப்பதாக தகவலாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் நிதி சுமையை சீராக்குவதற்கான பணி என்னென்ன உள்ளிட்டவை குறித்தும் நிதியமைச்சர் தொடர்பாக ஆலோசனை மேற்கொண்டதாக கூட ஒரு தகவல் இருக்கிறது. அதனால்தான் இந்த பேச்சுவார்த்தையை பொறுத்த வரைக்குமே உடனே உடன்பாடு எட்டப்படவில்லை. இருந்த போதிலும் இந்த பேச்சுவார்த்தை மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு அழைப்பார்களா இல்லை அல்லது இந்த போராட்டம் நீடிக்குமா என்ற ஒரு கேள்வியானது எழுந்திருக்கிறது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி நௌஷாத்.